என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் யாக்கோபு அதிகாரம் 4 இறைவார்த்தை 7. கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது உங்களிடமிருந்து ஓடிப்போகும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை எதிர்த்து நிற்க வேண்டும். ஆண்டவருக்கு சித்தமானதையே நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். அவருக்கு பிடிக்காததெல்லாம் அலகையின் காரியங்கள். அலகை விரிக்கின்ற வலைக்குள் விழாதபடி நாம் கவனமாயிருந்து ஆண்டவருடைய சித்தப்படி நம்முடைய வாழ்வை நகர்த்தினால் நிச்சயமாக நாம் ஆசிர்வதிக்கப்படுவோம். நம்முடைய வாழ்வும் வளமாகும். ஆமேன். God bless you.
மலைகளை பெயர்ப்பீரென்றார், என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழ செய்தீரென்றார், என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதி.